பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, முதல் மனிதராகிய ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து சுவர்க்கத்தில் இருந்த அனைவரையுமே ஆதம் நபிக்கு சிரம் பணியுங்கள் என அல்லாஹ் கட்டளையிட்டான். அப்போது இப்லீஸாகிய அவனை தவிர அனைவருமே முதல் மனிதனாகிய ஆதம் அவர்களுக்கு சிரம் பணிந்தார்கள். இப்லீஸாகிய அவன் சிரம் பணியாமல் இருப்பதை அல்லாஹ் பார்த்து இப்படி கேட்டான், நான் கட்டளையிட்டும் நீ சிரம் பணியாமல் இருந்ததற்கு உன்னை எது தடுத்தது என அல்லாஹ் கேட்கும்போது இப்லீஸ் இப்படி கூறினான், என் இறைவா, அவரை விட நான் சிறந்தவன். ஏனென்றால் என்னை நீ நெருப்பால் படைத்திருக்கின்றாய், மனிதராகிய அவரையோ களிமண்ணால் படைத்திருக்கின்றாய். ஆதலால் அவரை விட நான் சிறந்தவன் என பெருமையோடு கூறினான். அல்லாஹ் கூறினான், இங்கே சுவர்க்கத்தில் பெருமை அடிப்பது தகாது. அதனால் இங்கிருந்து நீ நஷ்டமடைந்தவனாக இழிவடைந்தவனாக சுவர்க்கத்தில் இருந்து வெளியேறிவிடு என அல்லாஹ் இப்லீஸை அங்கிருந்து வெளியேற்றினான். அப்போது இப்லீஸாகிய அவன் அல்லாஹ்விடம், என் இறைவா, எனக்கு அவகாசம் அளிப்பாயாக. மனிதர்களாகிய இவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து மரணித்து அவர்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை எனக்கு அவகாசம் அளிப்பாயாக என அல்லாஹ்விடம் அவன் கேட்டான். அதற்கு அல்லாஹ் அவகாசம் அளிக்கப்பட்டவனாக நீ ஆவாய் என கூறினான். அப்போது இப்லீஸ் அல்லாஹ்விடம் கூறினான், என் இறைவா, உன்னுடைய அடியார்களாகிய இந்த மனிதர்களை அவர்கள் முன்னும் பின்னும் வலதும் இடதும் நான் அமர்ந்து அவர்கள் நேரான வழியில் செல்லாமல் நான் அமர்ந்து கொள்வேன் என இப்லீஸ் அல்லாஹ்விடம் கூறினான். அதற்கு அல்லாஹ் கூறினான், நான் மனிதர்களாகிய அவர்களிலும் இப்லீஸாகிய ஜின்களில் உள்ளவர்களும் யாரெல்லாம் உன்னை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அனைவரையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன் என அல்லாஹ் இப்லீஸிடம் கூறினான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, நீங்கள் சைத்தானுடைய வழியை பின்பற்றாதீர்கள். சைத்தானை யார் பின்பற்றினாலும் மனிதர்களும் ஜின்கள் வர்க்கத்தில் உள்ளவர்களையும் கொண்டு அல்லாஹ் நரகத்தை நிரப்புவேன் என கூறியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.